சாராயத்தான் கையில் எடுத்தான் கருப்பேன் கையில் எடுத்தா நம்ம கிழவை மயிலக்கால ரெண்டு ஊட்டிய
ஓடி வடகர் பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம
ஆதி முன்னோர்கள் நம்ம பாட்டேன் போட்டேன் நம்ம கிளவி எல்லாம் ஆண்ட சாமி. இந்த ஊருக்காவலே பதினெட்டாம் படி பெரிய கருப்பு ஒத்தக்காலு சப்பானி ஒரு காலு நொண்டியான் சோனையா. நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடடி வரும் மூணு அடி ஊத்து தண்ணி இன்ன வத்தல கள்ளிசேரி காளிமுனி ஐயா இங்கே தத்துருவமா இருக்கா. உங்க முன்னோர்கள் மனதில் நினைச்சு உங்க சாமிய வணங்கி தத்துருவமா அருள் ஆடுனா சாமி இன்னும் துடியா இருக்குன்னு அர்த்தம். அப்படி சொணங்குச்சுன்னா இன்னும் வீதம் பத்தல கோய். Hello hello hello
Sethupathi நாடு சேதுபதி நாடு ஏன் பொல்லாத வெட்டுடையா காளியம்மா நீ பிறந்த சிவகங்கை நன்னாடு நார பறக்காத நர நரே அங்கே நார பறக்க முடியாத மாயா எப்போ ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்லடா. இன்னைக்கு நாற்பத்தெட்டு மட பாஷான ராமநாட்டை விட்டு இன்னைக்கு நாற்பத்தெட்டு மடைய தாண்டி கலுங்கு உடைச்சு போகுதப்பு. ஓடி நாற்பத்தெட்டு மடைய விட்டு இந்த மேலாயூர் கிராமத்துல இருக்கிற என் ஊருக்காவலன் சாமிய கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் வெட்ட வழி பொட்டலில எந்திரி குடிக்க ஊரலில்லே. ஆதி காலத்துல இந்த மேலாயூர் கிராமத்துல உங்களுக்கு குடிக்க ஊரலில்லே, உங்களுக்கு கும்பிட சாமி இல்ல. பரப்பனெல்லாம் பெரங்கொடியாக்குறான், பங்காளி எல்லாம் பகையா தாண்டாவாக்குறான். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாலைய காட்டணும், இல்ல என்ன அம்மாண்டு போயிரும். மேலாயூர் கிராமத்துல பன்னிரண்டு வருஷம் பாராமழை இல்ல, அங்க கஞ்சி குடிக்க வழி இல்லை.
ஓடி வாடா.
அப்ப மேலாயூர் நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி பிள்ளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய.
பெரிய
அப்ப ஊருல தலைமை எனக்கு சாமி இறங்கி, அப்ப குளிக்க ஆடையில அங்க குமுறுதடா மேலாயூர்ல கிழக்க மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிழவி மயிலு கீரை முடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிழவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா.
இந்த ஊரு காவலன் சாமி பாட்டேன் போட்டேன் காலத்துல
இந்த சாமிக்கெல்லாம் இங்க மழை வாங்க கூடாதுன்னு அம்பியாவதி பட்டணமா மதுரை அஞ்சு லட்சம் வீதியாடா. அப்ப மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவை மயிலக்கால ரெண்டு ஊட்டி
ஓடி வாடா கருப்பா.
அப்ப கணத்தை வார ஏத்தி என் ஊரு கவனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிடா. அப்ப வாசனை தேவையா அங்க தேங்காய் வளத்துக்கு கிழவே தேரு முட்டி வீதிக்கிட்ட அத்தீரு மாசத்துக்கு ஆனக்கல்ல ரோட்டுக்கு என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரி பழைய ரோட்டுக்கு அப்படி தாளம்பு மாசத்துக்கு என் சோனையாவுக்கு தன்னாகுல ரோட்டுக்கு அங்க சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்ம கல்லு ரோட்டுக்கு அங்க பூப்பாரம் தானே
மேலாயூர் நம்ம கிழவனும் கிழவியும் இந்த ஊரு காவலன் சாமிக்கு
அங்க பூப்பாரம் தானே ஒத்த கடை ஒளியை வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறார்.
ஓடி வாடா பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் ஆண்ட மேலாயூர் கருப்பன காண முடியாதா.
அப்ப தட்டுடா மாட்ட போவாட்டா எந்த பேய்க்கு மேலாயூர் ஊருக்கு அவளை புடி கொடுக்க மாட்டான்டா. இன்னைக்கு உடம்பெல்லாம் சந்தனா, இன்னைக்கு மேலாயூர் கரையில ஊதுவத்தி வாட அடிக்குதப்பு. நீ பிறந்தது மலையாள நாடு, மலையாள நாட விட்டு நீ இருக்கிறது அழகர் கோயில். இன்னைக்கு பதினெட்டு படிய உன் காலுக்கு சலங்கையிட்டு இடம் அதிகமே மாட்டு. கள்ளிசரி நல்ல கம்மாயா ஆதி எங்கையா கோடாங்கி வாழ்ந்த காலம் கள்ளிசரி நல்ல கம்மாயா. ஏ பொல்லாத உடமாரமா உடமரத்துக்கு கீழே உனக்கு கட்டடம் கிடையாது. உனடி ஊத்து தண்ணி என்ன வத்தல நாடு பூரா என்னைய பேரு வாங்க வச்ச என் கள்ளிசரி காளிமுனி ஐயா கொஞ்ச நேரம் எந்திரி.
ஓடி வாடா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாப்பிட்டாரோ வீச்சருவா சாமி வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
ஆளுகிற புடியருவா ஊருக்காவலா என்ன வீரம் பத்தல என் ஊரு காவலருக்கு என்ன வீரம் பத்தல. ஆளுயர புடியருவா ஊரு கவலை புடியருவா நீ அசஞ்சாடு வீச்சருவா.
ஆளுயரே புடியருவா கருப்பே புடியருவா அதே விச்சருவா கருப்பே விச்சருவா விச்சருவா.
ஏழடி புடியருவா புடியருவா நீ அசஞ்சாடு விச்சருவா உனக்கு வீச்சருவா. எப்போ
விச்சருவா கருப்பே விச்சருவா ஓடி வாடா கருப்பே ஆடி வாடா கருப்பே ஓடி வாடா.
நல்ல நல்ல புதுநகரி கருப்பு புதுநகரி விளையாட நேரமாச்சா சாயாதே என் நேரமாச்சா உனக்கு நேரமாச்சா.
குதிரை ஏறி கருப்பே குதிரை ஏறி வெள்ளையாடு நேரமாச்சா கருப்பே நேரமாச்சா.
படுத்தாது கலங்கடியா பார்வை என் மேலாட கருப்பு கலங்கடியா முடிய கலங்கடியா பார்வை பார்த்த உடம்பரமா முடியா உடம்பர முடியா படைக்காது கலங்கடியா பாவம் ஓட்டாம ராமா முடியலையா?
ஆடி வாடா கருப்பே, ஆடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஓடி வாடா கருப்பே, ஆடி வாடா கருப்பே, ஆடி வாடா.
பதினெட்டு அடியரப்பு கப்ப மடியரப்பு மேலாயூர் ஊர்கவலை சாமி ஊர்கவலை
ஓடி வாடா கருப்பே, ஆடி வாடா, ஆடி வாடா கருப்பே, ஓடி வாடா கருப்பே, ஓடி வாடா.
பறக்குதுடா என் செங்கூரு என் சாட்டையத்தான் கையில் எடுத்தான் கருப்பேன் கையில் எடுத்தா
அட்டையத்தான் கருப்பே, கையில எடுத்தா.
கரையத்தா கலங்கையடா கருப்பேன் கலங்கையடா எடமணிய மேமாத்து கருப்பேன் மேமாத்து.
கருப்பே,
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வராண்டா தங்க கருப்பு.
ஆறாண்டா எங்க கருப்பு, ஆறாண்டா தங்க கருப்பு,
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு.
ஆறாண்டா எங்க கருப்பு, அருள் தந்தாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழக மலையாக எந்த மலைய சீரி பாயிராண்டா வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு. வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு. அட வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
பூசாரி விபூதியை போட்டு நிப்பாட்டுங்க. தெய்வம் துடியா இருக்குன்னா அது கும்பாபிஷேகம் வச்சிருக்கோம். சாமி ஆடுறது நல்லது. இவ்வளவு தூரம் நீங்க கஷ்டப்பட்டது வீண் போல. தெய்வம் துடியா இருக்கு. நான் நடத்தி வரக்கூடிய MKR அன்பாலயம் ஆதரவற்ற இல்லத்திற்காக மேலாயூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி பி ராஜேஸ்வரி பார்த்தசாரதி அவர் சார்பாக ரூபாய் இரண்டாயிரத்தி ஒன்று நன்கொடையை வழங்கிய அந்த ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு நன்றி. என்ன வேணும்? என்ன வேணுமா? முன்னூறு பூஜாரி போடுவாரு, ஓடி அங்கிட்டு போயிரு. தாலி காலையெல்லாம் முடங்கி போய் போயிரு. என்ன பேசுற மோத்தாவோட சாமி போ. பூஜாரி போடுவாருன்னா போவேன். எனக்கு நீ என்ன ரூல்ஸ் போடுற? ஓடி யூரின் வராம பண்ணி போடுவேன். நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை எல்லாம் சிரிக்க வைக்க காத்து கொண்டிருக்கிறார் நமது காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்த ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார்.
ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, புன்னகை அரசி, சிரிப்பலை என்று போற்றக்கூடிய புதுக்கோட்டை அன்பு அத்த மகள் பி ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமெடி.
அண்ணா நகர் ஆண்டாளு ஐநா வர்றான் கோபாலு ஐசிகப்புல எடுக்கிற ஆண்டா தண்டாளு சைட்டடிக்க ஐசிகப்புல எடுக்கிற ஆண்டா தண்டாளு. அது நம்ம வேண்டா கோபாலு, அது நம்மாளு வேண்டா கோபாலு.
அது நம்மாளு வேணாண்டா கோபாலு.
சிஞ்சனுக்கான் சிஞ்சனுக்கான் சினுக்குத்தான் ஏ செஞ்சு பேட்ட மேல ஒரு கணக்குத்தான். சிஞ்சனுக்கான் சிஞ்சனுக்கான் சினுக்குத்தான் ஏ செஞ்சு பேட்ட மேல ஒரு கணக்குத்தான்.
அடுத்தபடியாக தெளி தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது சபிதா ஆடியோஸ், ஆலம்பச்சேரி உரிமை அழகர்சாமி சபிதா. சபிதா சபிதா. மனதில்.